அனைவருக்கும் வணக்கம். ராஜகுரு ஜோடாலயத்திலிருந்து ராஜேஷ்குமார். ஒவ்வொருத்தருக்கு சில வகையான குறைபாடுகள் உண்டு. திருமணமாகி பல வருடங்களாக வந்து வாழக்கூடிய தம்பதிகளாகட்டும் எல்லாத்துக்குமே வந்து புத்திர பாக்கியம் சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு குறைபாடு வந்து எல்லாத்துக்குமே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை அமைகிறது. இந்த புத்திர பாக்கியத்தை வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய ராசி நேயர்களுக்கும் அதுவே இப்போ பார்க்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கக்கூடிய அனைத்து பேருடைய வாழ்க்கையில் வந்து மலரக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா புத்திரம். இந்த புத்திர பாக்கியத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எந்த கடவுளை கும்பிடலாம், அந்த கடவுளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வழிமுறைகளை செய்யலாம் அப்படின்னு வந்து தெரியாத விஷயங்களை தெரியறதுக்கு தான் இந்த நிகழ்ச்சி நான் உங்களுக்கு காணொலியாக உங்களுக்கு வர வைக்கிறேன். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா மேசராசி நபர்கள். இந்த மேசராசி நபர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாகவே செவ்வாயுடைய ஆதிக்கம் அவங்களுக்கு பரிபூர்ணமாக உண்டு. இந்த செவ்வாய் அமைப்புகள் இருந்தாவே வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா முருகன். அப்போ சொல்லுவாங்க, சார் இந்த செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா பகவான் வந்து எங்கெங்கே வந்து நல்லா அமைப்பில் இருக்காங்களோ அவங்களுக்கு தான் அந்த முருகனுடைய அனுகிரகம் உண்டா, இல்லை 12 ராசிக்காரருக்குமே அந்த அனுகிரகம் உண்டா அப்படின்னு கேட்டால் நிச்சயம் 12 ராசிக்காரங்களுக்கு உண்டு. அப்போ இந்த முருகன் பெருமாளை வந்து எதுக்கோசரம் நம்ம வணங்க வேண்டும், யாருக்கோசரம் வணங்க வேண்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா முதல்ல வந்து முருகப்பெருமாள் வந்து பார்த்தீங்கன்னா விளங்கக்கூடிய மொத்தம் 5 வகையான கருத்துக்கள் இருக்குது. கருத்துக்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா முதல் கருத்து, முதல் அமைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா முதல் தந்தையும் மகனும் தான். என்ன சார் எடுத்துலுமே தந்தை மகனுங்கிறீங்க அப்படின்னா, ஆமாங்க, முருகனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மறுபே வந்து பார்த்தீங்கன்னா தகப்பன் சாமின்னு சொல்லி வச்சுருக்காங்க. இந்த தகப்பன் சாமி வந்து பார்த்தீங்கன்னா எதை குறிக்குது அப்படின்னா தன்னுடைய தந்தைக்கே உபதேசம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு நம்ம தமிழ் கடவுளான முருகப்பெருமாளுக்கு தான் உண்டு. அப்படி இருக்க போகும்போது வீட்டில் வந்து பணம் பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு வயசு பையனுக்கு வந்து போனால் ஒரு 18, 19 வயசு ஆகக்கூடிய பையனுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அருவ மீசையை சொல்லக்கூடிய மீசையானது வந்து போனால் மூக்கு கீழே லைட்டாக வந்தாவே அவங்க வந்து தான் என்ற ஒரு ஈகோ பிரச்சனை அவங்களுக்குள்ளே வந்துடும். அதாவது எங்கே போனால் எனக்கு தான் முதல் மரியாதை, எங்கே போனால் என்னை தான் வந்து போனால் எல்லாமே எதிர்பார்க்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பினை அங்கே வந்து உருவாக்குறது. இது வந்து காலத்துக்கு தகுந்தாப்புல அவங்க வந்து மாற வேண்டும். ஆனால் என்ன பண்ண இந்த காலத்தில் வந்து போனால் பசங்கிட்ட சொன்னால் கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க. அந்த அருவ மீசை லைட்டாக தெரிஞ்சாவே வந்து இப்போ உடனே என்ன சொல்லுவாங்க, அப்பா எனக்கு நீ மதிப்பு கொடுத்தா தான் நான் உனக்கு மதிப்பேன் அப்படின்ட்டு இந்த அப்பாவுக்கும் பிள்ளைக்குமே வந்து வாக்குவாதங்கள் வந்து அதிகமாக ஏற்படும். அப்போ இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு இருந்தாலும் சரி, அப்புறம் புத்திர பாக்கியம் பெரும்பாலும் வந்து போனால் புத்திர பாக்கியம் தான் எல்லாத்துக்குமே வந்து போனால் எதிர்பார்ப்பாங்க. திருமணமான சில ஆண்டுகள் ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, குழந்தை பாக்கியத்துக்கு எதிர்பார்ப்பாங்க. ஒரு தம்பதிகள் வந்து போனால் கொஞ்சம் நாள் போகட்டும் அப்படின்னு கொஞ்சம் நாட்களை கடந்து விட்டாலும் இந்த வீட்டில் இருக்கிற பெரியவங்க என்ன செய்வாங்கன்னா, கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆச்சு, குழந்தை சத்தம் காதுல விழுகலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இது எல்லா வீட்லேயுமே வந்து போனால் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தைகள் தான். அப்போ இப்படிப்பட்டவங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னா தெய்வத்தை வந்து எந்த ஒரு குறையும் இல்லாமல் நம்ம வந்து பணம் வேண்டணும். அதுக்கு வந்து முருகப்பெருமானை வந்து பணம் புத்திர பாக்கியத்துக்கு சொல்லக்கூடிய பாக்கியத்தையும் முருகப்பெருமாள் கொடுப்பாரு. குடும்பத்தில் வந்து பானா அப்பா மகனுடைய சண்டை சச்சரவுகள் எந்த வீட்டில் அதிகமாக காணப்படுதோ பையனும் அப்பா ரெண்டு பேரும் சேர்ந்து போய் முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிட்டு வந்தாலும் சரி, அந்த வீட்டில் வந்து அப்பா பையனுடைய குறைபாடுகளை வந்து ஃபஸ்ட்டு நிவர்த்தி ஆகும். அது மட்டும் பொருளா நிலைகள், வாழ்க்கையில் வந்து பொருளா நிலைகள் வந்து பின்னோக்கி இருக்குது, முன்னோக்கி வரல அப்படின்னு சொல்லக்கூடிய என்ன ராசிக்காரங்களாக இருந்தாலும் சரி, அவங்க எல்லாத்துக்குமே வந்து போனால் முருகப்பெருமானை வழிபடணும். சரி சார், நீங்கள் சொன்ன அத்தனையுமே நாங்கள் எடுத்துக்கிறோம். ஆனால் எந்தெந்த காலகட்டத்தில் எந்தெந்த அமைப்பில் வந்து முருகப்பெருமானை எப்படி நம்ம தரிசனம் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது பார்த்தீங்களா. எல்லாத்துக்குமே ஒரு தந்தைக்கும் ஒரு மகனுக்கும் அடிக்கடி சண்டை வருது அப்படின்னு கேட்டால் நிச்சயம் அவங்கள வந்து சூரிய பலம், அதுக்கப்புறம் குரு பலம். இந்த சூரிய பலமும் குரு பலமும் குறைவாக ஏற்படும். இந்த சூரியன் வந்து பார்த்தா நவகிரகத்தில் வந்து பார்த்தா தந்தை அப்படின்னு சொல்லப்படுறது. அந்த தந்தை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நவகிரகத்துக்கே முதன்மை பெறக்கூடியது வந்து சூரிய பகவான். அதேமாரி ஒரு பாதையை வழிகாட்டணும் ஆச்சுங்களா, நல்ல ஒரு பாதையை தேர்ந்தெடுக்கணும், அந்த பாதை மூலமாக நம்ம பயணிக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியது முதல் காரகத்துவமாக வரக்கூடியது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா குரு பகவான். அப்போ ஜாதகத்தில் குருவும் சூரியனும் சரிசமம் இல்லாமல், அதுக்கெல்லாம் குருவும் சனியும் சரிசமம் இல்லாமல், சூரியனும் சனியும் சரிசமம் இல்லாமல் இருந்தால் நிச்சயம் அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பையனுடைய ஜாதகப்படி இந்த சரியில்லா அமைப்புகள் இருந்தாலும் சரி, இல்லை தந்தையோடைய ஜாதக ரீதியாக சரியில்லாமல் இருந்தாலும் சரி, நிச்சயம் அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மகனுக்கும் அப்பாவுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடுகள் இருந்து கொண்டே இருக்கும். இப்படிப்பட்ட நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து பார்த்தீங்கன்னா முருகனை வந்து வழிபடுறாங்க கேட்டிங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சூரிய ஓரையில் வில்வத்தால், எல்லாமே சிவன் கோயிலில் தான் வந்து வில்வத்தை வந்து பயன்படுத்துவாங்க. ஆனால் இந்த முருகன் கோயிலை வந்து பொறுத்த வரைக்கும் வில்வத்தால் அர்ச்சனை பண்ணாவே ஓரளவுக்கு சால்வ் ஆகும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா வில்வம் என்பது வந்து சிவனுடைய அமைப்பு ஆச்சுங்களா. அந்த சிவனே வந்து பார்த்தா தன்னுடைய தந்தையாக பையன் வந்து பாவிக்கணும். முருகப்பெருமான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து வில்வத்தை வச்சு புராணம் பெற்ற கோயில்களில் சில கோயில்கள் இருக்குது. அந்த கோயிலை வந்து பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் வந்து சிவபெருமானுக்கு வந்து வில்வத்தால் அர்ச்சனை பண்ணி தன்னுடைய அப்பாவை வந்து பார்த்தீங்கன்னா தன் வசப்படுத்தி வச்சுக்கிறாரு அப்படின்னு ஒரு புராண கதை நிறையா இருக்குது, நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். சில பேருக்கு அது தெரிஞ்சிருக்கு, சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. ஆனால் இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போது நிச்சயம் அது உங்களுக்கு ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தும். அப்போ வில்வத்தால் வந்து முருகப்பெருமானை வந்து அர்ச்சனை பண்ணி அந்த வில்வத்தை எடுத்துகிட்டு வந்து அப்பா வந்து இப்போ யாருக்கிட்ட குறை அதிகமாக இருக்குது, அப்பா கிட்ட இருக்குது, பையன்கிட்ட இருக்குது அப்படின்னு ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போ அப்பா மூலமாக அதிகமாக வந்து பேச்சுவார்த்தைகள் அதிகமாக வருதா, பையனுக்கு பிடிக்காம சூழ்நிலைகள் அமையிறதா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த வில்வத்தை வந்து அப்பாவுக்கு கொடுத்து அப்பாவை சாப்பிட சொன்னால் நிச்சயம் ஒரு மாறுதல் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் இப்போ மேசராசி நபர்களுக்கு பெரும்பாலும் வந்து 9ஆம் இடம் வந்து தனுசுடைய அமைப்பில் வருது. இப்போ இந்த தனுசு அமைப்பு பெறக்கூடிய அமைப்பு வந்து போனால் குரு, அந்த குருவோடைய அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்கள் வந்து விரலி மஞ்சள், அதுக்கப்புறம் வந்து பணம் கல்கண்டு இதை வச்சு நீங்கள் வந்து முருகப்பெருமானை அர்ச்சனை பண்ணிட்டு சக்கரை பொங்கலை வந்து பணம் வச்சு படைச்சு அந்த கல்கண்டும் மஞ்சளும் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வந்து அப்பாவுக்கு முன்னாடி அப்பா எந்த இடத்துல வந்து அதிகமாக ஒரு இடத்துல வந்து பயன்படுத்துகிறாரோ அந்த இடத்துல அப்பாவுக்கு தெரியாமல் பையன் என்ன பண்ணணும், அந்த விரலி மஞ்சளை வந்து பணம் முடி போட்டு வைக்கணும். அதில் வைக்க போகும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா மஞ்சள் கலர் துணியில் ஆச்சுங்களா நான் சொல்லக்கூடிய பொருள்களை வந்து நீங்கள் வந்து கையாடுங்க. என்னென்ன பொருள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வசம்பு ஆச்சுங்களா, ஜாதிக்காய், அதுக்கப்புறம் வந்து பார்த்தா அன்னாச்சி பூ, அப்புறம் இந்தமாரி வாசனை திரவியங்களான சில பொருட்களை நீங்கள் நாட்டு மருந்து கடையை கேட்டிங்கனாவே கொடுப்பாங்க. அதெல்லாம் என்ன பண்ணணும், ஒரு மஞ்சள் துணியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் கிழங்கை வச்சு அந்த வாசனை திரவியோட சேர்ந்து நீங்கள் வந்து அப்பா அதிகமாக எங்கே யூஸ் பண்ணுறாரோ அந்த இடத்த நீங்கள் தேர்ந்தெடுத்து அப்பாவுக்கு தெரியாமல் அந்த இடத்த நீங்கள் வச்சுட்டிங்கன்னா பையன்கிட்ட அப்பா வசப்படுவார். உங்களை பார்த்தா அப்பா வந்து பணம் வாடா மகனே சொல்லிட்டு உங்களை வந்து பணம் இது பண்ணுவார். சரி, இதுவே பையன்கிட்ட வந்து குறைபாடு இருக்குது, அப்பாட்ட குறைபாடு இல்லை அப்படின்னா அப்பா என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்பா வந்து இதேமாரி மெத்தேடை வந்து பணம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அதே வந்து கல்கண்டு ஆச்சுங்களா, அப்புறம் வாசனை திரவியங்கள் 5 வகையான திரவியங்கள் விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா அப்பா கொண்டு போய் முருகப்பெருமாள் கோயிலை வச்சு அர்ச்சனை பண்ணிவிட்டு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர் துணியில் அதை முடி போட்டு வந்து பையனுடைய இருக்கிற இடத்துல வச்சால் நிச்சயம் ஒரு மாறுதல் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் ஆச்சுங்களா. இது தந்தைக்கும் மகனுக்கும் இருக்கக்கூடிய இடைவெளிகளை ஒற்றுமையாக அமைக்கக்கூடிய ஒரு பக்குவத்தை முருகப்பெருமாள் உங்களுக்கு நல்ல ஆசை கொடுப்பார். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முறை இதை செஞ்சு பாருங்களேன், நிச்சயம் இந்த விஷயம் நடக்கும், நடந்தே தீரும். நன்றி, வணக்கம்.